ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ராகி மாவு, சொரக்காய், வேர்க்கடலை, கேரட், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சூப்பரான ஹெல்த்தியான ஒரு அடை ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ஹெல்த்தியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம்லாம் ஊற வச்சிங்கன்னா கடலைப்பருப்பு சரியாக ஊறாது. அதனால் 3 அல்லது 4 மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊற வச்சுக்கோங்க. சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் 5 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 சின்ன பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து கம்ப்ளீட்டாக பச்சை வாசனை போயிருக்கணும், நல்லா குழைய மசிஞ்சு வந்திருக்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளியோட பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வதக்கிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தேங்காய் இது போல் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் தக்காளி மட்டும் தான் யூஸ் பண்ணி சட்னி செய்கிறோம். அதனால் சட்னி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அரைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு தண்ணி மேக்ஸிமம் தேவைப்படாது. அவ்வளோதான், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை தாளிக்காமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்துக்கோங்க. சட்னி ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா சாதாரணமாக இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை லைட்டாக கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேணாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அடை தோசைன்றதுனால சட்னி வந்து கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க, தண்ணியாக வைக்க வேணாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான டிஃபனுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல், வடை இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வெறும் பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா பல்ஸில் வச்சு நல்லா கொர கொரப்பாக திக்காக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணியாக அரைக்கக்கூடாது. நல்லா எந்த அளவுக்கு திக்காக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கோங்க. அதே போல் ரவை பதத்துக்கு நல்லா கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடை செய்கிறதுக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இது வந்து ஓரத்தில் இருக்கட்டும். நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி கூட இந்த அடை ரெசிபியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இன்னொரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சைஸ் சொரக்காயை நான் தோல் நீக்கிட்டு துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு துருவனை கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட்டுக்கு பதிலாக நீங்கள் பீட்ரூட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். 2 பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் தான், நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதே போல் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். கடலை பருப்பை நல்லா ஊற வச்சு சேருங்க. வறுத்த வேர்க்கடலை ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த பாருங்கள் கடலை பருப்புக்கு, அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு அளந்த அதே கப்பை யூஸ் பண்ணி 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். ராகி மாவு கூட நீங்கள் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து சொரக்காய், கேரட், வெங்காயம், கடலைப்பருப்பு இதில் எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்குது. அந்த தண்ணி எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்ததுமே தண்ணி சேர்த்துறாதீங்க, அந்த ஈரப்பதமே போதும் ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை லூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேருங்க போதும். மிக்சி ஜாரில் பருப்பு எக்ஸ்ட்ரா இருந்ததுனால அதில் தண்ணி ஊற்றி லைட்டாக அலம்பி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா கையை யூஸ் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா வராது. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை வந்து ஓரத்தில் இருக்கட்டும். தேவைப்பட்டால் இதில் நீங்கள் முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துக்கலாம், பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் ஹீட் பண்ணி இங்கே நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா அனலில் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து 2 கரண்டி நிறையா நான் எடுத்து போடுறேன். நீங்கள் வந்து கையில் தட்டுறதா இருந்தாலும் தாராளமாக தட்டிக்கலாம். நான் வந்து கரண்டி யூஸ் பண்ணி தான் தட்டுறேன். எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிக்கங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே போல் மாவு உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து வரும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக வெந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க நெய் சாப்பிடுவாங்கன்னா தாராளமாக நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பட்டர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடு நல்லா குக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கடலைப்பருப்பு அந்த வேர்க்கடலையோடு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தது எப்போ செய்வீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இதை நான் வெளியில் எடுத்துக்கிறேன். இந்த அடைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, அப்படி இல்லைனா தக்காளி தொக்கு, இல்லைனா இப்போ நான் வச்சுருக்கிற அந்த தக்காளி சட்னி, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கிறவங்களாம் வாரத்தில் 1 அல்லது 2 நாள் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.